So hi aspirants, எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நம்ம எந்த டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன், சரிங்களா? ஸோ இந்த வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன் அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க, அந்த பேராகிராஃப் படித்து பார்த்துட்டு அதில் வந்து ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதுக்கு வந்து நம்ம ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சி எழுதணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதில் பேராகிராஃப் வந்து நான் படித்து காட்டிகிட்டு இருந்தேன் அப்படின்னா எனக்கு டைம் ஆகிடும். பட் இந்த பேராகிராஃபில் இருந்து என்னென்ன கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க, அதுக்கு என்னென்ன ஆன்சர் அப்படிங்கிறத மட்டும் நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கவர் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேராகிராஃப் இருக்குது. ஸோ அந்த பேராகிராஃப் வந்து நம்ம படித்தாலும் சரி, அதுக்கான கொஸ்டின் ஆன்சர் படித்தாலும் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஸோ டைம் இருந்துச்சு அப்படின்னா அதை படித்து காட்டுவேன். பட் இந்த பேராகிராஃப் படிச்சுட்டு நான் கொஸ்டின் ஆன்சர்லாம் பண்ணேன் அப்படின்னா அது ரொம்ப லென்த்தி வீடியோ போகும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இருக்கிற பேராகிராஃபில் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, அதுக்கு என்னென்ன ஆன்சர் மட்டும் சொல்கிறோம். நீங்கள் அதை நோட் பண்ணி வச்சுட்டு படிங்க, ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க நான் என்ன புக் படிக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா சக்தி அப்படிங்கிற புக் தான் படிக்கிறேன். ஸோ வந்து நிறைய பேரால் புக்கு வாங்க முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வீடியோ போடுறேன், ஓகேங்களா? ஸோ வந்து வாங்க நம்ம டாபிக்குள்ளே வந்து போயிடலாம். ஃபஸ்ட்டு எழுத்து அன் என்பதன் பொருள் யாது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எழுத்து அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா ஓவியம் அப்படின்னு ஆன்சர், சரிங்களா? ஸோ எழுத்து அப்படின்னா அதோட பொருள் வந்து ஓவியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் நுண்கலை அல்லாதது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கீழ்கண்டவற்றுள் நுண்கலை அல்லாதது, ஸோ நுண்கலைக்குள்ளே வராதது எதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஓவியம், இசை, அறிவியல், சிற்பக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஓவியம், இசை, சிற்பக்கலை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலை வகைகளில் வந்துடும். ஆனால் இந்த அறிவியல் அப்படிங்கிறது வராது. ஸோ கீழ்கண்டவற்றுள் நுண்கலை அல்லாதது அறிவியல். அடுத்தது மொழி குறியீடுகள் எதிலிருந்து தோன்றின அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? ஒன் ஸோ என்ன கேட்குறாங்க அப்படின்னா மொழி மொழி குறியீடுகள் எதிலிருந்து தோன்றின அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ மொழியினுடைய குறியீடுகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆப்ஷனில் ஒலிகள், ஒலிகள், எழுத்து, ஓவியம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மொழியினுடைய குறியீடுகள் வந்து எதிலிருந்து தோன்றியது அப்படின்னா அதுக்கு ஆன்சர் வந்து ஓவியம். அடுத்தது கோட்டோவியங்கள் இவற்றுள் எதை கொண்டு வரையப்பட்டன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஓவியங்கள் வந்து வரைஞ்சிருப்பாங்களே, அதை வந்து எதையை வச்சு வந்து வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நேர்கோடு, கோணக்கோடு, வளைகோடு. ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான கோடுகளை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா கோட்டோவியங்கள் வரைந்திருக்காங்க. அதனால் அதுக்கு ஆன்சர் வந்து இவை அனைத்தும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சங்க காலத்தில் ஓவியத்தை எவ்வாறு அழைத்தனர் அப்படின்னா கண் எழுத்து என்று சங்க காலத்தில் ஓவியத்தை அழைத்தனர். அடுத்தது பாருங்கள், இந்த பேராகிராஃபும் கொடுத்துருக்காங்க. இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் சிக்கலான ஒரு பொருள் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய கொஸ்டின்ஸ் இதெல்லாம். இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே தமிழில் இருக்கக்கூடிய paragraph. So Tamil questions. So இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வர டென் கொஸ்டின்ஸும் இந்த பேராகிராஃப், அடுத்து வர ரெண்டு பேராகிராஃபும் சயின்ஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய கொஸ்டின்ஸ். ஸோ இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் சிக்கலான ஒரு பொருள் எது அப்படின்னு கேட்டால் அது மனிதனின் மூளை. அடுத்தது மனிதனின் மூளையில் இருக்கும் செல்களின் எண்ணிக்கையை கூறுக அப்படின்னா ட்ரில்லியன் விதமான செல்கள் வந்து மனிதனுடைய மூளையில் வந்து இருக்கின்றன.
மூளை எங்கிருந்து முளைக்கிறது அப்படின்னா மூளை வந்து முதுகுத்தண்டில் என்று முளைக்கிறது. ஸோ இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மூளை எதிலிருந்து முளைக்கிறது அப்படின்னா முதுகுத்தண்டிலிருந்து முளைக்கிறது அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் வந்து போகலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு குருதி தேவைப்படுகிறது? ஸோ குருதி அப்படின்னா ரத்தம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ நம்மளுடைய மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு குருதி தேவைப்படுகிறது அப்படின்னா அதுக்கு ஆன்சர் வந்து எட்நூறு மில்லி குருதி வந்து நம்ம மூளைக்கு வந்து ஒரு நிமிடத்திற்கு வந்து தேவைப்படுகிறது. அடுத்தது நம் உடலின் அசைவுகளை கட்டுப்படுத்துவது எதுன்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம உடலில் இருக்கக்கூடிய அசைவுகளையும் சரி நம்மளுடைய உணர்ச்சிகளையும் சரி, ஸோ அசைவு மற்றும் உணர்ச்சி ரெண்டையுமே கட்டுப்படுத்துவது எதுன்னு கேட்டாங்கன்னா சிறுமூளை தான். ஆனால் இந்த கொஸ்டினில் நம் உடலின் அசைவுகளை கட்டுப்படுத்துவது எதுன்னு கேட்டிருக்காங்க, சிறுமூளை. இதுவே நம் உடலின் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது எது அப்படின்னு கேட்டாலும் அதற்கும் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா சிறுமூளை தான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பேராகிராஃபு அதில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம் யாருடையது? ஸோ சிங்கம், புலி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூ அதோட முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நவரசங்களையும் காட்டுமான்னு கேட்டால் நவரசங்களையும் காட்டாது. கோபம், பயம் இதை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மிருகங்கள் மட்டும் காட்டும். ஆனால் நவரசத்தையும் காட்டக்கூடிய குணம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா மனிதனுக்கு தான் இருக்கும். அதனால தான் முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகமாக யாருடையது, யாருக்கு இருக்கிறது அப்படின்னா மனிதன். அதுவே மிருகங்களால் எதை காட்ட முடியும் அப்படின்னா மிருகங்களால் நவரசத்தில் கோபம் மற்றும் பயத்தை மட்டுமே காட்ட முடியும். அடுத்தது யாரை போல் நவரசங்களை காட்ட முடியாது? மனிதர்களைப் போல் நவரசங்களை காட்ட முடியாது. உணர்ச்சிகளுடைய பிறப்பிடம் எது? ஸோ இதுவும் முக்கியமான கொஸ்டின். நம்மளுடைய உணர்ச்சிகளினுடைய பிறப்பிடம் வந்து மூளை. அடுத்தது எவை இரண்டும் இணைந்து செயல்படுவதால், ஓகேங்களா, எவை இரண்டும் இணைந்து செயல்படுவதால் தான் உணர்ச்சிகள் வருகின்றது. ஸோ நான் சொன்ன பார்த்தீங்களா, மூளை உடல் இந்த ரெண்டுமே வந்து இணைஞ்சிருந்தால் மட்டும்தான் நமக்கு உணர்ச்சிகள் வந்து வெளிப்படும். ஸோ நம்மளுடைய உடல் மட்டும் இருந்தால் மட்டும் உணர்ச்சி வெளிப்படாது, மூளையால் மட்டும் உணர்ச்சி வெளிப்படாது. பட் மூளை உடல் ரெண்டுமே சேர்ந்தனால தான் நமக்கு உணர்ச்சிகள் வந்து வெளிப்படுகிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்த பேராகிராஃப் வந்து வந்து ஸோ இப்போ பார்த்த டென் கொஸ்டினுமே சயின்ஸ் ரிலேட்டடாக வந்திருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்த அஞ்சு கொஸ்டினும் தமிழ் ரிலேட்டடாக வந்திருக்கும். ஆனால் இந்த பேராகிராஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கப்பல் சம்மந்தப்பட்ட பேராகிராஃப்ஸ். ஓகேங்களா, ஒரு கப்பலில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து புக்கில் இருக்கக்கூடிய பேராகிராஃப் தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கப்பல் கட்டும் கலைஞர்கள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றனர். ஸோ கப்பலை வந்து கட்டக்கூடிய கலைஞர்களை நம்ம கம்மியர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது கப்பலினுடைய முதன்மை உறுப்பு எது அப்படின்னா எறா. ஸோ கப்பலினுடைய முதன்மை உறுப்பு அப்படின்னு கேட்டாலும் ஆன்சர் எறா தான். அதுவே கப்பலினுடைய அடிமரம் எது அப்படின்னு கேட்டாலும் அதற்கு ஆன்சர் வந்து எறா தான். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பேராகிராஃபில் கப்பலின் முதன்மையாகிய உறுப்பாகிய அடிமரம் எறா எனப்படும். ஸோ இந்த இடத்துல என்ன கேட்டிருக்காங்க? கப்பலின் முதன்மை உறுப்பு எறா. அதே மாதிரி கப்பலினுடைய இந்த இடத்துல இருக்க அடிமரம் அப்படின்னாலும் அதுக்கு ஆன்சர் வந்து எறா தான். ஸோ கொஸ்டின் எப்படி வேணால் கேட்பாங்க. நம்ம இல்லாதி நம்ம கிரியேட் பண்ணி இப்படி கூட கேட்க சான்சஸ் இருக்குது அப்படி சொல்லிட்டு படிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பருமல் எனப்படுவது யாது அப்படின்னா குறுக்கு மரம். ஸோ கப்பலில் வந்து இடையில ஒரு குறுக்கு மரம் இருக்கும், அதை தான் வந்து பார்த்திங்கன்னா பருமல்னு சொல்லுவாங்க. அடிமரம் அல்லது முதன்மை உறுப்புனா அது வந்து எறா. அடுத்தது நம்மளோட கப்பலை வந்து பார்த்திங்கன்னா உரிய திசையில் வந்து செலுத்த பயன்படக்கூடிய கருவி எது அப்படின்னா சுக்கான். அடுத்தது பாய்மர கப்பலில் பாய் மற்றும் கயிற்றில் ஏதாவது ஏற்பழுது ஏற்பட்டால் அதை சரி செய்யக்கூடிய பொருள் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா மரப்பிசின். ஸோ அந்த காலத்தில் மரப்பிசினை வச்சு தான் பாய்மர கப்பலோட பாய் கயிற்றில் ஏதாவது பழுது ஏற்பட்டுச்சுன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா சரி செய்வாங்க. ஸோ நெக்ஸ்ட் பேராகிராஃப் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மொழி பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ் மொழியில் எழுத்துக்கள் என்னென்ன இருக்குது, என்னென்ன மாதிரி எழுத்துக்கள் என்னென்ன வகையில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான பேராகிராஃப். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழியில் ஒரு நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் இங்கே பாருங்கள், தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு இலக்கண வகைகள் மொத்தம் வந்து ஐந்து வகைப்படும். ஸோ என்னென்ன இலக்கணம் தெரியும்? எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், அணி இலக்கணம், யாப்பிலக்கணம். ஸோ தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து வகைப்படும். உயிருக்கு முதன்மையானது எது? ஸோ நம்மளுடைய உயிருக்கு முதன்மையானது காற்று. அடுத்தது உயிர் எழுத்துக்களின் எண்ணிக்கை, இதுவும் நமக்கு தெரியும் பனிரெண்டு. மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கைன்னு கேட்டாங்கன்னா பதினெட்டு. மெய் எழுத்துக்களை ஒலிக்கக்கூடிய கால அளவு எவ்வளவு அப்படின்னா அரை மாத்திரை. ஸோ மெய் எழுத்துக்களினுடைய மாத்திரை அளவு வந்து பார்த்திங்கன்னா அரை மாத்திரை தான். உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னா இரநூத்தி பதினாறு. ஸோ உயிர் எழுத்துனா பன்னிரெண்டு, மெய் எழுத்துனா பதினெட்டு. மெய் எழுத்துக்களை ஒலிக்கக்கூடிய கால அளவு மாத்திரை அரை மாத்திரை. உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை இருநூற்றி பதினாறு. ஸோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் தான். ஸோ அடுத்து இது பார்த்தீங்கன்னா இந்த பேராகிராஃப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பேராகிராஃபுமே வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸில் இருக்க பேராகிராஃப் தான். ஸோ அதுலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் அப்படின்னா கன்னிமாரா நூலகம். ஸோ கொஸ்டின் நல்லா படிக்கணும். உலக அளவிலே வச்சு பார்த்தீங்கன்னா தமிழ் நூல்கள், ஓகேங்களா, தமிழ் நூல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய லைப்ரரி இருந்தால் கேட்குறாங்க. ஸோ எந்த மாதிரி எதை பேஸ் பண்ணி அந்த லைப்ரரி கேட்குறாங்கன்னு பார்க்கணும். அப்போ உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம்னா கன்னிமாரா நூலகம். அடுத்தது சரஸ்வதி மகால் நூலகம் அமைந்துள்ள இடம் எது அப்படின்னு கேட்குறாங்க. தஞ்சாவூர். அது கொஸ்டின் வந்து மாற்றி கூட கேட்கலாம். தஞ்சாவூரில் அமைந்துள்ள நூலகத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு வந்து சரஸ்வதி மகால் நூலகம் அப்படிங்கிறது ஆன்சர்.
அடுத்தது தேசிய நூலகம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கொண்டு வந்த ஆண்டு. ஓகேங்களா? தேசிய நூலகம் ஒன்று இருந்திருக்கு, அதை வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களும் பயன்படுத்தி கொள்ளட்டும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தில் அந்த நடைமுறையை வந்து பார்த்திங்கன்னா பயன்பாட்டுக்கு கொண்டு வந்த ஆண்டு கேட்குறாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. அடுத்தது உலக அளவிலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா அமெரிக்கா. உலக அளவில் மிகப்பெரிய நூலகம் உள்ள இடம் கேட்டாங்கன்னா அமெரிக்கா. உலக அளவில் மிகப்பெரிய நூலகம் எதுன்னு கேட்டாங்கன்னா அது வந்து லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். ஸோ இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா அமெரிக்காவில் இருக்குது, யூஎஸ்ஏல வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ உலக அளவில் மிகப்பெரிய நூலகம் அமைந்துள்ள இடம் கேட்டாங்கன்னா அதுக்கு அமெரிக்கா. உலக அளவில் மிகப்பெரிய நூலகத்தின் பெயர்னு கேட்டாங்கன்னா லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். ஸோ நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு மூவ் ஆகும். சரி, நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஸோ தேசிய நூலகத்தின் சிறப்பம்சம் கேட்டிருக்காங்க. தேசிய நூலகத்தினுடைய சிறப்பம்சம் அப்படின்னா என்னது? ஒரு லைப்ரரின்னு இருந்துச்சுன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய டாக்குமெண்ட், புக்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதுகாப்பாக வச்சுருக்கிறது தான் ஒரு லைப்ரரியோட சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் தேசிய நூலகத்தின் சிறப்பம்சம் கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் வந்து ஆவண காப்பகம். ஸோ அடுத்து இந்த பேராகிராஃப் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வேலு நாச்சியார், அவருடைய கணவர், அவருடைய அப்பா பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஹிஸ்ட்ரி வந்து சொல்லக்கூடிய பேராகிராஃப். இந்த பேராகிராஃப் வந்து பார்த்திங்கன்னா புக்கில் வரக்கூடிய பேராகிராஃப் தான். சரிங்களா? ஸோ புக்கில் வரக்கூடிய பேராகிராஃப் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்கு. ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் யார் அப்படின்னா செல்லமுத்து. ஸோ ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் கேட்டால் செல்லமுத்து. செல்லமுத்து அப்படிங்கிற மன்னர் வந்து எந்த நாட்டை, அதாவது ஓகே எந்த நாட்டை வந்து அவர் ஆண்டார் அப்படின்னா, எந்த ஊரை ஆண்டார் அப்படின்னா ராமநாதபுரத்தை வந்து அவர் ஆட்சி செஞ்சிருக்கு. சரி, ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் வந்து நீங்களே நல்லா க்ரியேட் பண்ணி படிங்க. இந்த இடத்துல வந்து ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் கேட்டிருக்காங்க செல்லமுத்து. செல்லமுத்து அப்படிங்கிற மன்னர் வந்து ஆண்டது எந்த இடத்தை அப்படின்னு கேட்டாங்கன்னா ராமநாதபுரம். ஸோ செல்லமுத்து யார் அப்படின்னா வேலு நாச்சியாருடைய தந்தை தான் செல்லமுத்து. அதுக்கு அடுத்தது முத்துவடுகநாதர் எந்த பகுதியை ஆட்சி செய்தார்னா முத்துவடுகநாதர் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கையோடைய பகுதியை வந்து ஆட்சி செஞ்சார். முத்துவடுகநாதர் யார் அப்படின்னா வேலு நாச்சியாருடைய கணவர். ஸோ வேலு நாச்சியாருடைய அப்பா வந்து செல்லமுத்து, அவர் வந்து ராமநாதபுரத்தை வந்து ஆட்சி செஞ்சார். வேலு நாச்சியாருடைய கணவர் வந்து பார்த்திங்கன்னா முத்துவடுகநாதர். முத்துவடுகநாதர் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை வந்து ஆட்சி செஞ்சார். அதுக்கப்புறமா வேலு நாச்சியாருக்கு வந்து உறுதுணையாக இருந்த அமைச்சர் யார் அப்படின்னா தாண்டவராயர். ஸோ வேலு நாச்சியாரின் அமைச்சர் யார்? தாண்டவராயர். அடுத்தது வேலு நாச்சியார் யாருடைய நினைவாக நடுக்கல் வந்து நட்டார் அப்படின்னா உடையாள் அவங்கள நினைவாக தான் வேலு நாச்சியார் வந்து நடுக்கல் வந்து நட்டிருப்பாங்க. அடுத்தது ஆண்கள் படைப்பிரிவின் தலைமை பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா மருது சகோதரர்கள். ஸோ மருது சகோதரர்கள் நமக்கு தெரியும், அதாவது பெரிய மருது சின்ன மருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க மருது சகோதரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆண்களினுடைய படைப்பிரிவின் தலைமை பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டது? மருது சகோதரர்கள். இதுவே பெண்கள் படைப்பிரிவின் தலைமை பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா அதற்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா கு குயிலி. ஸோ ஆண்கள் அப்படின்னா மருது சகோதரர்கள், பெண்கள் அப்படின்னா குயிலி.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேராகிராஃப் இது வந்து பார்த்திங்கன்னா இது புக்கில் இருக்க பேராகிராஃப் தான். காமராசர் பற்றி கொடுத்துருப்பாங்க, புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். காமராசரின் வீட்டிற்குள் நுழைய முயன்றவர்கள் யார் அப்படின்னா ரெண்டு சின்ன குழந்தைங்க, சிறுவன் சிறுமி. ஸோ காமராசரோட வீட்டுக்குள்ளே வந்து யார் நுழைய முயல்றாங்க அப்படின்னா சிறுவன் சிறுமி. இந்த நிகழ்ச்சி வந்து சிறுவனது குடும்பத்தின் எந்த பண்பை விளக்குகிறது அப்படின்னா ஏழ்மையான பண்பை வந்து விளக்குகிறது. அடுத்தது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராசர் மனம் எப்படி இருந்ததுன்னு கேட்குறாங்க. ஸோ மறுநாள் வந்து குழந்தைங்க வந்து காமராசர் வீட்டுக்கு வராரு. அப்போ வந்து காமராசரோட மனம் வந்து அந்த குழந்தைகளை பார்த்ததும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ நெகிழ்ந்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராசரின் வீட்டிற்கு வந்தனர் அப்படின்னா அவங்களுடைய தேர்வுக்கு வந்து பணம் கட்ட வந்து அவங்கக்கிட்ட காசு இல்லை. ஏன்னா அவங்க ஏழ்மை நிலையில் இருந்தனால காமராசர் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பணம் கேட்பதற்காக வந்து அந்த சிறுவன் சிறுமி வந்து வந்திருக்காங்க. அதனால தான் காமராசரின் வீட்டிற்குள் வந்தவங்க யாருன்னா சிறுவன் சிறுமி. அவங்க வந்து வீட்டுக்கு வராங்க, காமராசர் பார்க்கறதுக்கு வராங்கன்னா அந்த நிகழ்ச்சி வந்து எதை குறிக்குது அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஏழ்மையை குறிக்குது. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வரும்போது காமராசர் வந்து குழந்தைங்களை பார்த்தோன்னே சந்தோஷம் அடைகிறாரு. அடுத்தது சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராசர் வீட்டிற்கு வந்தனர் அப்படின்னா தேர்வுக்கு பணம் கட்ட. அடுத்தது மறுநாள் குழந்தைகள் எதை கொண்டு வந்தனர் அப்படின்னா ரசீதை, பற்றுச்சீட்டு. ஸோ வந்து காமராசர் கொடுத்த பணத்தை வந்து தேர்வு கட்டணத்துக்கு செலுத்திட்டோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பற்றுச்சீட்டு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த ரசீதை வந்து காமராசர் கிட்ட காட்டிட்டு போகலாம், நீங்கள் கொடுத்த காசு வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக தான் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணுறதுக்காக அந்த மறுநாள் குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா காமராசருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரசீதை வந்து கொண்டுட்டு வராங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நெல்லை மாநகரில் உள்ள தெருக்கள். இது வந்து பார்த்திங்கன்னா புக்கில் வரக்கூடிய லைன்ஸ் தான். ஸோ இதுலேருந்து எப்படி கொஸ்டின் எடுத்திருக்காங்கன்னா காவற்புரை என்றால் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ காவற்புரை அப்படின்னா சிறைச்சாலை அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. கூலம் அப்படின்னா தானியம் அப்படிங்கிற சொல்லை வந்து குறிக்கும். ஸோ காவற்புரை என்பது எதை குறிக்கும்னா சிறைச்சாலை. கூலம் என்பது எதை குறிக்கும் அப்படின்னா தானியம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா அக்கசாலை. ஸோ அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம் ரெண்டும் சேர்ந்து அக்கசாலை அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டிய மன்னரை வரவேற்ற இடம் எது? பாண்டியபுரம். பாண்டிய மன்னரை வரவேற்ற இடம் எது? பாண்டியபுரம். நெல்லை நகரினுடைய மேற்கே உள்ள ஊர் வந்து பேட்டை. ஸோ செல் நெல்லை அப்படிங்கிற ஒரு நகரம் இருக்குது. அந்த நெல்லை நகரத்துக்கு மேற்கே இருக்கக்கூடிய ஊர் வந்து பார்த்திங்கன்னா பேட்டை. அடுத்தது இந்த பேராகிராஃப் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் புக்கில் இருக்கும். முத்துராமலிங்கரை பற்றி பார்த்திங்கன்னா இந்த பேராகிராஃபில் கொடுத்துருக்காங்க. ஸோ கொஸ்டின்ஸ் எப்படி வந்து கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம்.
ஸோ விடுதலை போரில் வந்து பங்கேற்றவர் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ விடுதலை போரில் வந்து யார் பங்கேற்கிறாங்க அப்படின்னா இந்த பேராகிராஃப் படிக்கும் பொழுது விடுதலை போரில் வந்து பங்கேற்கிறவர் யார் அப்படின்னா முத்துராமலிங்கர். அடுத்தது முத்துராம இந்த இடத்துல அவர்னு சொல்கிறது யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர் தான். ஸோ முத்துராமலிங்க தேவரினுடைய உரையை கேட்ட ஆங்கில அரசு செய்த செயல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ முத்துராமலிங்கரை வந்து பார்த்திங்கன்னா சிறையில் வந்து அடைக்கிறாங்க. யாருன்னா ஆங்கில அரசு. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட சட்டம் எது? ஸோ ஆங்கில அரசு வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது மேடையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அரசியல் வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு வந்து சட்டம் வந்து விதிக்கிறாங்க. அந்த சட்டத்துக்கு என்ன பேர் அப்படின்னா வாய்ப்பூட்டு சட்டம். ஸோ வாய்ப்பூட்டு சட்டம்னா மேடையில் வந்து அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு அர்த்தம். ஸோ தேசியம் காத்த செம்மல் என்று முத்துராமலிங்கரை வந்து பார்த்தீங்கன்னா யார் பாராட்டியிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு முத்துராமலிங்க தேவருக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்குது அப்படின்னு நமக்கு இந்த கொஷின் மூலிமா தெரியுது. ஸோ தேசியம் காத்த செம்மல் என்று முத்துராமலிங்க தேவருக்கு இன்னொரு பெயர் இருக்குது. முத்துராமலிங்க தேவருக்கு இந்த தேசியம் காத்த செம்மல் அப்படிங்கிற பெயரை வந்து வழங்கியவர் யார் அப்படின்னா திருவி கல்யாண சுந்தரனார். ஸோ கொஷின் எப்படி வேணால் கேட்பாங்க. தேசியம் காத்த செம்மல் என்று முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் திருவி கல்யாண சுந்தரனார். இதுவே திருவி கல்யாண சுந்தரனாரால் தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? அடுத்தது வங்கச்சிங்கம் என்று பாராட்டப்படுபவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் நம்ம வங்கச்சிங்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அவர் வந்து ரொம்ப ஒரு போல்டாக இருக்கக்கூடிய ஒரு மேன். அதனால் வங்கச்சிங்கம் அப்படின்னா அந்த பாராட்டுக்குரியவர் யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முகிலன் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் விழா வந்து கொண்டாடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் இருக்கக்கூடிய பேராகிராஃப் தான். ஸோ இது வந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா முகிலன் வந்து யார் வீட்டுக்கு போகிறா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட் லைனே இருக்கும். முகிலன் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் விழா கொண்டாடுவதற்காக தாத்தா வீட்டுக்கு வந்து சென்றான் அப்படின்னு இருக்கும். ஸோ முகிலன் வந்து யார் வீட்டிற்கு சென்றான் அப்படின்னா தாத்தா வீட்டுக்கு சென்றார். தாத்தா வீட்டில் உள்ள ஒரு காளை இருக்குது. அந்த தாத்தா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த காளையின் பெயர் என்ன கேட்குறாங்க. ஸோ தாத்தா வீட்டில் இருக்க காளையினுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா செவலை. அடுத்தது முகிலன் வந்து எந்த விழாவை கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான்? பொங்கல். ஸோ கொஷின் எப்படிலாம் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து யார் வீட்டுக்கு போகிறா? தாத்தா வீட்டுக்கு. தாத்தா வீட்டில் இருக்கக்கூடிய காளையின் பெயர் என்ன? செவலைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முகிலன் வந்து பார்த்திங்கன்னா எந்த விழாவை கொண்டாடுறதுக்காக தாத்தா வீட்டுக்கு போகிறான்? பொங்கல்னு சொல்கிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா முகிலன் வந்து பார்த்திங்கன்னா தாத்தா வீட்டுக்கு எந்த விழாவை கொண்டாடுவதற்காக போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே நம்ம வந்து எப்படி கொஸ்டின் கேட்டு பழகலாம்னா முகிலன் வந்து பார்த்திங்கன்னா தாத்தா வீட்டுக்கு எப்போ போகிறான் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். இல்லைன்னா முகிலன் வந்து யார் வீட்டுக்கு வந்து போகிறான், ஸோ அந்த மாதிரி நம்ம கேட்கலாம். ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க, முகிலன் யார் வீட்டுக்கு சென்றான்னு. முகிலன் எந்த விழாவை கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான்னா பொங்கல்.
ஸோ பொங்கல் விழாவை கொண்டாடுவதற்கு முகிலன் யார் வீட்டிற்கு சென்றான் அப்படிங்கிற மாதிரியும் கொஷின் வந்து எப்படி வேணால் மாற்றி மாற்றி நம்ம கேட்டு பழகிக்கலாம். அடுத்தது முகிலன் வந்து தோட்டத்தில் இருந்து எதை பறித்து கொண்டு தாத்தாவுக்கு உதவினான் அப்படின்னா தாத்தாவினுடைய தோட்டத்திலிருந்து காய்கறிகளை வந்து பறிப்பதற்கு. செவலை அப்படிங்கிற அந்த காளை வந்து எதை குறிக்குது அப்படின்னா காளை. ஸோ செவலை அப்படிங்கிறது காளை, காளையினுடைய பெயர் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல எதை குறிக்குது அப்படின்னா நம்ம காளை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மழை என்றதும் குழந்தைகளின் நினைவுக்கு வருவது எதுன்னு கேட்குறாங்க. ஸோ மழை என்றதும் குழந்தைகளின் நினைவுக்கு வருவது காகித கப்பல். இது வந்து எல்லாருமே நம்ம சைல்டு ஹுட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது அதாவது சைல்டாக இருக்கும்போது எல்லாருமே இந்த ஒரு இந்த ஒரு இன்சிடெண்ட் வந்து எல்லார் லைஃப்லையுமே நடந்திருக்கும். ஸோ மழை என்றதும் குழந்தைகளின் நினைவுக்கு வருவது அஃப்கோர்ஸ் காகித கப்பல். நெக்ஸ்ட்டு பழங்காலம் முதல் தமிழர்கள் எந்த கலையில் சிறந்து விளங்கினர் அப்படின்னா கப்பல் கட்டும் கலை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பழங்காலத்திலேருந்தே கேட்குறாங்க. ஸோ எந்த காலத்திலேருந்து கலையில் சிறந்தவங்க கேட்குறாங்க. ஸோ பழங்காலத்தில் இருந்து தமிழர்கள் எந்த கலையில் சிறந்திருந்தனர் அப்படின்னா கப்பல் கட்டக்கூடிய கலையில். அடுத்தது தமிழர்கள் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் அப்படிங்கிறதுக்கு என்ன சான்று அப்படின்னா இலக்கியங்கள் தான் சான்று. ஸோ இலக்கியங்கள் படிக்கும் பொழுது தமிழர்கள் வந்து கப்பல் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் வணிகம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ப்ரூஃப் வந்து இருக்கும். ஸோ இலக்கியங்கள் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியம். ஸோ நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம் தொல்காப்பியம்னு. ஸோ நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் அப்படின்னாலும் தொல்காப்பியம் தான். ஸோ தொல்காப்பியம் கடற்பயணத்தை எதுவாக குடி குறிப்பிடுகிறது அப்படின்னா தொல்காப்பியத்தில் கடற்பயணத்தை வந்து பார்த்திங்கன்னா முன்னீர் வழக்கம் அப்படிங்கிற வார்த்தையால் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ இந்த ஃபஸ்ட்டு இந்த ஐம்பத்தொம்போது அறுபது இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல்னாலும் தொல்காப்பியம் தான். நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல்னாலும் தொல்காப்பியம் தான். அதுவே தொல்காப்பியத்தில் கடற்பயணத்தை வந்து எப்படி வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்னா முன்னீர் வழக்கம். ஸோ தொல்காப்பியத்தினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா நமக்கு தெரியும் தொல்காப்பியர். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு எத்தனை பேராகிராஃப் படிச்சிருப்பேன், ஒரு இப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேராகிராஃப் பக்கம் நான் உங்களுக்கு படிச்சிருப்பேன். படிச்சிருப்பேன்னா அந்த பத்து பேராகிராஃப் வந்து என்னென்ன கொஷின்ஸ் கேட்டாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு, நான் போகிற டாபிக்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, புதுசாக எதாவது கற்றுக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஸோ நான் சொல்லித்தர டீச்சிங் மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு புரியுதா, ஈஸியாக இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நான் எந்த அளவுக்கு சொல்லித்தரது உங்களுக்கு புரியுது, ரீச் ஆகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு தடவையும் நான் சொல்லித்தரது உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுது அப்படின்னு நான் கேட்குறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதிவிடுங்க. நான் ரிவ்யூ பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த டவுட் எந்த டவுட்ஸ் நீங்கள் கேட்டீங்கனாலும் நான் அதை கிளியர் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ நம்ம டுமாரோ வந்து பார்த்தீங்கன்னா வேறு டாப்பிக்கில் மீட் பண்ணலாம் friends. Thank you all my aspirants. Bye bye.